அம்மா கிட்ட வணக்கம் போடுவான்.
அம்மா எங்களை வாழ்த்துங்களம்மா.
நல்லா இரு மகனே, நல்லா இரு மகளே.
உனக்கு நல்லா இருக்கியா? சமையா இலவசமா எப்படி இருக்கா?
ஆமாப்பா.
நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்கேன், சௌக்கியமா இருக்கேன்.
நல்லா இருக்கியா? சமையா? என்ன லவ் பண்றியா?
ஏய் என்னடா இது?
ஏய் என்னடா கேக்குற?
லவ் பண்றதுக்கு வெளிநாட்டு போனாங்க.
காலம் மாறி போச்சுங்க. அது அது போறது திரும்ப வச்சா தெரியல, அதே தள்ளி போதுங்க. அதுக்கு தான் கேட்டேன் நான் முதல்ல.
என்னடா வாயில அவ்வளோ ஒரு ஸ்லோவா வருது லவ் பண்றதுனா?
இதெல்லாம் போ சகஜமாகி போச்சுமா. நீ வேற ஆயா வேலை பண்றாங்க.
டேய் டேய்,
ஒண்ணு என்ன பண்ணுறது?
ஏய்
சரிங்க, நல்லா இருக்கிறியா?
ஆயா லவ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறா.
உன்னை எப்போ பார்த்தது நான், அமட்டும் முள்ளில பார்த்தது.
அது சரிதான். ஏ சிறிய பிள்ளையா இருக்கும்போது வெளிநாடு போனோம் நாங்க பட்ட படிப்பு படிக்கிறதுக்கு.
இப்போ எங்க தான் போயிருந்தா? வெளிநாடா?
ஆமா.
நான் கூட வெளிநாடு போனுங்க, நான் கூட போனேன்.
நீ நீ கூடவா?
ஆமா ஆமா, அமெரிக்காலேருந்து கூப்பிட்டாங்க.
சரி, எப்படி போன? யார் யாரு? ம், யார் யாரு யாரு?
மூணு பேர் வர சொன்னாங்க. நாங்கள் மூணு பேர் செலக்ட் ஆனோம். ஆந்திராலும் சிரஞ்சீவி, கேரளாவில் மம்டி, தமிழ்நாட்டில் கோவிந்தசாமி.
ஆ, மம்டி. உன் பேர் கோவிந்தசாமியா?
மூணு பேரும் கூப்பிட்டாங்க. எதுக்கு?
எதுக்கு?
ஸ்காலர்ஷிப்பு பத்து கோடி ரூபாய். ஒரு கேள்விக்கு பதில் சொன்னான், ஒரு கேள்விக்கு பதில் சொன்னா பத்து கோடி ரூபாய்.
பத்து கோடி. சபாஸ். ஒரு கேள்வி தானே சொல்லிட்டு வாங்கிட்டு வர வேண்டியது தானே.
அதனால நாங்கள் மூணு பேர் செலக்ட் பண்ணி நாங்கள் மூணு பேர் போயிட்டோம்.
போயிட்டீங்க.
அமெரிக்காவுக்கு போய் இறங்கிட்டோம்.
சரி.
எங்களுக்கு ரூமெல்லாம் கொடுத்துட்டாங்க.
ம்,
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிட்டு கிப்பிட்டு பத்துன்னு தூங்கிட்டோம். கேள்வி கேட்க கூப்பிட்டாங்க.
கூப்பிடுறாங்க.
முதல்ல ஆந்திராக்காரனை கூப்பிட்டாங்க.
சரி,
டேய் உனக்கு பத்து கோடி கொடுத்தா என்னடா பண்ணுன்னு கேட்டாங்க.
என்ன பண்ணுவேன்?
அவன் முதல்ல சிரஞ்சீவி சொன்னான், திருப்பதிக்கு ஜனங்களும் ஒஸ்தாலு எல்லாருக்கும் நான் ஹோட்டலில் சாப்பாடு செஞ்சு போட்டலாரு, அது இலவசமாக சார் ரூம்பு கும்பு அப்படின்னு ஏதோ ஒன்று சொன்னான் அவன்.
இலவசமா, ஏதோ இலவசமா செய்யற மக்களுக்கு.
சரி பரவாயில்ல, ஏதோ ஒன்று செய்ய போகிற பத்து கோடி குத்தா நீ போய் உக்காடுறான்ட்டாங்க.
ஆமா. சரி சரி,
அப்புறம் கேரளாக்க மம்டி கூப்பிட்டாங்க.
அவரை கூப்பிட்டாங்க.
டேய் பத்து கோடி குத்தா நீ என்ன பண்ணுன்னு கேட்டாங்க.
ஆ
நான் சபரிமலை வர பக்தருக்கு இலவச டாக்ஸியில் விடுவேன், ஆமாம் அங்கங்கே இலவசமாக எல்லாத்தையும் செய்வேன், அன்னதானம் போடுவேன் அப்படின்னா.
ஓ, இலவசமா டிராவல்ஸ் அவர் சொல்லிட்டாரு.
சரி பரவாயில்ல, இதுவும் நல்ல தண்ணி போய் உக்காடுறாங்க.
சபாஷ். ஆமா,
அது தமிழ்நாட்டுக்கார கோவிந்தசாமி என்ன கூப்பிட்டாங்க.
உன்னை கூப்பிட்டாங்க.
என்னை கூப்பிட்டு கேட்டாங்க, பத்து கோடி குத்தா நீ என்னடா பண்ணுன்னு கேட்டாங்க.
ஆமா, நீ என்ன பண்ணுவ அப்படின்னு உன்னை கேட்டாங்க.
நான் தமிழ்நாட்டுக்காரன்ல, நான் ஒரு வித்தியாசமா இருப்பேன், என்னடா பண்ணுன்னு கேட்டாங்க.
ஆமா, வேற லெவல் ஆச்சு கேட்டாங்க.
பத்து கோடி சரியாகுதா இல்லையான்னு எண்ணி பார்ப்பேன்.
அட அப்பா, போய் சேருடான்னு ஒன்று அனுப்பிச்சிட்டாங்க.
நீ வேலைக்கு ஆக மாட்டேன் போடா கம்யூனிட்டி தெரிஞ்சுட்டாரு. இல்லைன்னா அது போல் நாலு கம்பெனி நான் ஆரம்பிச்சிருப்பேன். நான் என்ன பண்ணுறது?
நாலு கம்பெனி ஆரம்பிச்சுட்டு லோல் போட்டுருப்பேன்.
சரி பரவாயில்ல விடு. வெளிநாட்டு போய் பட்ட படி படிச்சேன், வெளிநாட்டு படிப்போம் உள்நாட்டு படிப்போம், செக்கிலிட்டு ஆட்ட போகிறேன்.
ஆமா, சோதனை செய்து பார்க்க போறேன்.
கேள்வி கேட்க போறேன், நீ பதில் எப்படி சொல்றேன்னு பார்க்க போறேன்.
கேள்விதானே, தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன்பா.
சரி சொல்லுவியா?
ஆ,
சரி. பண்ணா வெளுக்காத வெள்ளையும் உடையார் செய்யாத பாண்டமும் வானமே பெய்யாத மழையும் மூணும் சேர்ந்து ஒரு பொருள். என்ன செப்பு? நீ என்ன மாட்டாரு கமான்.
இது கேள்வியா?
ஆமா
நாங்க படிச்ச பாடத்துல கூட வரலையே பேர்பட்ட கேள்வி.
வராதுங்க. டிக்ஷனரி கலரணும், நம்ம தான் கலரணும்.
என்னத்தான் டிக்ஷனரி கலர்னா கூட மறுபடியும் கேளு.
பண்ணா வெளுக்காத வெள்ளையும் உடையார் செய்யாத பாண்டமும் வானமே பெய்யாத மழையும் மூணும் சேர்ந்து ஒரு பொருள்.
இல்லை, பாண்டமும்
என்ன செப்பு? நீ என்ன மாட்டாரு கமான்.
எனக்கு தெரியலப்பா, தெரியல.
தெரியலையா? ஓ My God, America படிப்பு பேக் வாங்குதுப்பா, பேக் வாங்குது.
தெரிஞ்ச அதெல்லாம் சொல்றதுக்கு அப்பேற்பட்ட பொருள் என்னதான்?
நான் கேட்ட கேள்வி பதில் என்ன தெரியுமா?
என்ன
தேங்காய்.
தேங்காவா?
ஆமா, அதை உடைச்சா உள்ள வெள்ளையாகுது பாரு, அது ஒன்னா வெளுக்காது.
அதனுடைய விளக்கம். ஆமா. அடடே, ஓடு.
மேலே ஓடு, அது உடையா செய்யாத பாண்டம், உள்ள தண்ணி, வானமே பெய்யாத மழை.
ஓ, தண்ணி.
இது மூணு ஒரு பொருளா தான்.
சபாஷ்.
Understanding?
No problem, very good.
I am understanding. Okay சரி, இன்னொரு கேள்வி.
எப்படி டேய், ஒன்று ஒன்று எத்தனை தெரியாதா?
ஆ ம் என்னதா ஒன்று ஒன்று ரெண்டா?
ஒன்று ஒன்று ரெண்டு. இது யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. ஆமா.
என்னங்க பேசுறா? என்ன பேசுறா?
என்ன எங்க படி ஏய், எங்க படிச்சாலும் சரி ஒன்று ஒன்று ரெண்டு தான்.
அமெரிக்கா படிப்பா படிச்சீங்க நீ, ஓபி அடிச்சு வந்துக்கிற நீ. கிடையாது. ஒன்று ஒன்று எத்தனை தெரியுமா?
எத்தனை?
ஒன்று ஒன்று பதினொன்று.
அது எப்படி?
ஆமா, ஒன்று ஆச்சா?
ஆமா,
ஒன்று ஆச்சா? எத்தனைடா தெரியுது? பின்ன
பார்வைக்கு பதினொன்று. நான் கூட்டல சொன்ன ஒன்று ஒன்று ரெண்டு.
கிடையாது. நான் நான் அப்படியா?
ஆமா, ரெண்டு.
சரி, ஒன்று ஒன்று கூட்டினா எத்தனை வரும்? கிடையாது.
என்ன
ஒன்று ஒன்று கூட்டினா நாலு வரும்.
அது எப்படி நாலு வரும்?
நாலு வருங்க.
எப்படி?
ஆ சொல்லணுமா?
ஆமா ஆமா.
ஒன்று ஒன்று ரெண்டு, கூட்டத்தில் ஒரு ரெண்டு, மொத்தம் சேர்த்தா நாலு வரல?
பா, இது ரெண்டுத்தையும் சேர்க்கணும், கூட்டத்தையும் சேர்க்கணும்.
ஆமாம், நாலு வரல. அது நான் விட்டு போட வைக்கியா?
கணக்கு வாத்தியார் இல்லை, போயிடா நீ.
ஆ யாரு பரவாயில்ல. சரி வீட்டை விடு.
சரி, ரெண்டு வரணும்.
ரெண்டு வரணுமா? அதுக்கு ஐடியா இருக்குது.
எப்படி?
ஒன்று ஒன்று ரெண்டு, கூட்டத்து ஒரு ரெண்டு, மேலே ரெண்டு கேசிட்டு கீழே ரெண்டு நிற்கும்.
ம்,
எப்படி இதெல்லாம் அப்படிதாங்க.
எப்படி இதெல்லாம்?
நாங்களாம் வேற லெவலில் படிச்சுக்கிறோங்க நாங்கள். தெரியுமா? என்ன பேசுகிற நீ?
ஓஹோ, ஆ சரி சரி சரிதான் சரிதான்பா.
என்ன பேசுகிற? சரி, லாஸ்ட்டாக ஒரு கேள்வி.
எப்படி?
ஆண்டவன் எலிக்கா வால் வச்சான்?
இது கடவுளுடைய படைப்பு,
என்னை பச்சான் வால் வைக்கல, உன்னை பச்சான் வால் வைக்கல, எலிக்கு மட்டும் ஏன் வச்சான்?
மனிதனுக்கு கிடையாதுப்பா.
ஆ ஆட்டுக்கு ஏன் வச்சான்னு எனக்கு தெரியும், அது புடுக்கு போட்டா தள்ளி விடுறதுக்கு.
ஆட்டுக்கு வச்சிருக்கிறான். என்ன அப்ப மாட்டுக்கு என்ன?
மாட்டுக்கு ஏன் வால் வச்சான்னு தெரியும், கொசு உட்காந்தா தள்ளி விட்டு நடக்கிறதுக்கு.
இப்ப நாய்க்கு,
நாய்க்கு ஏன் வால் வச்சான்னு தெரியும், ஏன்னா சாப்பாடு போட்டால் நன்றி சொல்ல ஆட்டு போயினே இருக்கும்.
குரங்குக்கு ஏன் வச்சான்
குரங்கு ஏன் வால் வச்சான்னு தெரியும், மரத்துல கீழே சுற்றி நிற்கிறதுக்கு. ஆனால் எலிக்க வால் வச்சான்.
தெரியலப்பா.
அந்த எலி எப்போ சாவுதா பூச்சி போய் போடத்தான்.
செத்துட்டா தூக்கி போறதுக்கா
எலிக்கு வாழ வச்சான், நமக்கு நாலு பேர் ஆள வச்சான்.
ஆளை வச்சான்.
உனக்கு சாரிங்க சாரிங்க சாரி, உங்களுக்கு நாட்டு நிகழ்ச்சி உண்டு, பிரமாதமா ஆடுவா.
அப்படியா? ஆ,
நாட்டுப்புற கலை கலக்கு கலக்குன்னு கலக்குவா.
அழுக்குவாளம்.
ஆமா, உனக்குன்னே ஏற்பாடு பண்ணிட்டு வந்துக்கிறேன்.
ஏ வர சொல் முதல்ல.
இப்ப பாரு, கூப்பிடுறேன் பாரு. ஓடி வாங்கோ.
நாட்டியக்கலையை பாருங்க.
வர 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 இங்க ஆடின்னு இருப்பாவோ. இல்ல இல்ல, இவங்க துண்ணுட்டு பாத்ரூம் வரல போல இருக்குது, அதான் குளிக்க கிடக்குறான்.
தாலி அட்ட போய் என்ன நான் போறேன் பாரு.
ஏன் நான் கூட அப்படித்தான் வரலன்னு வச்சு குளிக்க கிடக்கும்.
உன் தாலியே தெரியும்.
அதே மாதிரி குளிக்குங்கிறா. ஏமா சாப்பிட்டு கொஞ்சமா தான் சாப்பிடப்பா,
நான்லாம் கொஞ்சமா தானே சாப்பிடுறேன்.
அது கட்டின்னு இருக்கு, அதான் குளிக்க கிடக்குறாங்க வந்து. அது அவரே குளிங்க கிடக்குற. ஆ சரி பரவாயில்ல இருக்கட்டான்.
அவரு என்ன பண்ணுவாரு பாவம்.
ஏமா இது பாரு, உன்னை எதுக்கு மாட்டின்னு வந்துக்கிறேன். இது பாரு, இளவரசர் வந்துக்கிறார்.
எதுக்கு அவர்? ஐயா வணக்கம்.
ஆமா, இது இளவரசி அம்மா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அவங்களா?
ஆமா, இவரு என் ஜாமானு.
வணக்கம்மா.
ஏய்,
உன் ஜாமான் ஏன் அவர் என்ன வெளியே போட்டிருக்காரு ஜட்டி?
ஆ ஆ சட்டி எப்பவுமே வெளியே தான் போடுவார் அவரு. புது மாடல் அது.
ஆஹா,
ஆ இது யார் தெரியுமா? இது இது நாலாவது இருக்கு.
யார் இந்த அம்மா?
ஏய், ஏன் அப்படியே சொல்ல மகாராணின்னு சொல்லு.
ஏய், உன்னை கேட்டாங்களா? மகாராணி சொல்லு.
அது எப்படி அவங்க சட்டுன்னு கேட்டாங்கன்னா பேத்தின்னு பேத்தின்னு கேட்டாங்கன்னா கேளாம்.
ஏன் நீ அதெல்லாம் சொல்ல தேவையில்ல.
ஏமா அந்த அம்மா பார்த்தா எப்படி இருக்குதா?
பேத்தி மாதிரி இல்ல, இவங்களுக்கு பேத்தி மாதிரி இருக்குது.
ஆ அது ஒன்றும் போச்சு போ.
அப்ப என்னவா வேணும்?
கொள்ளு பேத்தி.
கொள்ளு பேத்தி.
ஆ நீ வேற
என்ன பார்த்தா அப்படியே தெரியுது.
அப்படி இளமையா இருக்கிறீங்கம்மா.
மோ சம்சாரமா நாலாவது.
சிரிப்பு தான் உடனே. எத்தனாவது?
வாய மூடுறா.
நாலாவதா?
எங்கேயும் வேலை போல தள்ளி விட்டாங்க.
இதுவா?
ஏண்டா என்ன பார்த்தா
ஏன் வேலை போலன்னு கேளு.
ஏன்?
எப்படி?
ஏன்னா சில பேர் இப்போ மாப்பிள்ளை பார்த்துக்கிறான், முத்தங்க குத்தா உதட்டு எடுத்துக்கு போகுதுன்னு சொல்லிட்டு எவனும் கட்டிக்கல.
ஆமா. ஏன் என்ன?
உதட்டு பாரான் பெல்ல ஈன்னு
அம்மா ஆ காட்டுங்கம்மா.
ஆள் ஈ காட்டு
ஏம்மா என்னம்மா?
அவங்க தானம்மா சொன்னாங்க.
ஈ காட்டு.
ஈ காட்டுங்க.
ஏண்டா ஒரு மகாராணி கேட்குற கேள்வியாடா இதெல்லாம்?
பின்ன நான் தான் கேட்பேன், வேற உரம் வந்து கேட்பாங்க.
உன்னை வந்து மகாராணி தான் சொல்ல சொன்னாங்க. இந்த விளக்கத்தெல்லாம் விளக்க சொல்ல உன்னை.
ஆ சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
எங்க அம்மா அசிங்கப்படுத்தாதீங்க.
இல்லை இல்லை எனக்கு கல்யாணம் அடுத்த வாரம் வந்துரு நீ.
ஆ, ஏன்
ஏன் மொழி எதுனா வேணுமா?
ஆ ஆ தேங்காய் திருவுத்துக்கு.
எப்படி திருவருத்தா போட்டு?
சரிம்மா, நாட்டு புறக்கால சிறப்பாகட்டும்.
ஆஹா, எப்படி திருவுதுன்னு சொல்லி காமிச்சாதான்
ஆ வாயை தரக வச்சு டரு டரு டரு. ஆ நாட்டு புறக்கால சிறப்பாக ஆடு.
நல்லா இருக்கும்.
கமான், எல்லாரும் குத்துவாங்க.
நானும் ஆடினா முத வந்தம்மா
எப்பவுமே முன்னெல்லாம் குத்த மாட்டேன், பின்னாத்தான் குத்துவாங்க. எப்படி யாரும் ஏதாரும் பார்த்துங்க. கலை பரப்பு.
எதிர்பார்க்க.
காமா.
நாட்டிய கலை தொடங்குங்க.
Nadagakkalai நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடக கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றது தான் இந்த Nadagakkalai YouTube channel. இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.